கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பலன் தரும் தேவன் எபிசோட் 1924 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் எரேமியா 23ஆம் அதிகாரம் 24வது வசனத்தின் கடைசி பகுதி, நான் வானத்தையும் பூமியையும் நிரப்புகிறவர் அல்லவோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். வானத்தை நிரப்பி மழையை தருகிறார். பூமியை நிரப்பி மனிதர்களையும் பூமியையும் செழிக்கச் செய்கிறார். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களை நிரப்பி வாழ வைக்கிறவர் யார் என்பதை முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். வானத்தையும் பூமியையும் உருவாக்கினவரால் தான் நிரப்ப முடியும். யார் யாரோ சொல்லுவார்கள், ஆனால் உண்டாக்கினவர் நிரப்ப முடியும். உருவாக்கினவரால் தான் நிரப்ப முடியும். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரால் மாத்திரம்தான் நிரப்ப முடியும். மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையில் வெறுமையாக வாழ்கிறேன், காலாவதி ஆகிவிட்டது என்னுடைய வாழ்க்கை என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு இன்றைக்கு கர்த்தர் அறைகூவல் விடுத்து அழைத்து சொல்லுகிறார், நான் நிரப்புகிறவர் என்பதை உணர்ந்து கொள் மகனே, உணர்ந்து கொள் மகளே. உன் கஷ்டங்களை எல்லாம் மாற்றி உன்னை ஆசீர்வாதத்தினால் நிரப்புவேன். உன் வியாதிகளை மாற்றி உன்னை சுகத்தினால் நிரப்புவேன். உன் கடன்களை எல்லாம் மாற்றி, உன் கண்ணீர்களை எல்லாம் மாற்றி உன்னை மகிழ்ச்சியால் நிரப்புவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நிரப்புகிற கர்த்தரிடத்தில் வாருங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரிடத்தில் வாருங்கள். அவர் நிரப்புவார், ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். வானத்தையும் பூமியையும் நிரப்புகிறவர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதை உருவாக்கினவரால் தான் நிரப்ப முடியும். உங்களை உருவாக்கினதும் கர்த்தர் தான். உங்களை உருவாக்கின கர்த்தரிடத்தில் வராமல் எங்கெங்கோ போனீர்களானால், எங்கெங்கோ சென்றீர்களானால் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவருடைய சமூகத்தில் வாருங்கள். ஆண்டவருடைய சமூகத்திற்கு வந்து ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பலப்படுத்துவார், உங்களை நிரப்புவார்.
உங்கள் வியாதியை மாற்றி உங்களை சுகத்தால் நிரப்புவார். கடனை மாற்றி ஆசீர்வாதத்தால் ஐஸ்வர்யத்தால் நிரப்புவார். உங்கள் பலவீனத்தை மாற்றி பலத்தால் நிரப்புவார். நீங்கள் கர்த்தரிடத்தில் வாருங்கள், அவர் நிரப்புவார், ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.